சில பேர் சவுதிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்திரை மட்டும் தொழுகிறாங்க. வேற அந்த ஒம்பது ஒம்பது ரக்காயத்து எட்டு எட்டு ரக்காயத்தை தொழுதுட்டு வித்திரை தொழுகிறது அந்த மாதிரி தொழுகாம வெறும் மூணு ரக்காயத்தை கண்டினியூவாக தொழுதுட்டு போயிடுறாங்க. இல்லாட்டி ஒரே ஒரு ரக்காயத்தை மட்டும் வித்திரை தொழுகிறாங்க. அது மார்க்கத்தில்
வித்திர மாத்திரம் ஒருவர் தொழுகின்றார் அல்லது வித்திரை வந்து ஒருவர் ஒரு ரக்காத்தாக தொழுகின்றார், இதை பற்றியுள்ள சட்டம் என்ன என்பது கேள்வி. இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வித்திரை மாத்திரம் வந்து ஒருவருக்கு தொழுவதற்கு ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்கிறது. வித்திரை மாத்திரம் தொழுவதற்கு என்ன செய்யுது, ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்கிறது. இப்ப சில நேரங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட அறிவிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வருது. ஆஹ் இரவு தொழுகையுடைய சிறப்பு தனியானது, அதை நாம் அவர்கள் இரவு தொழுகைகள் நிறைய சிறப்புகள் நாங்கள் சொல்லிட்டோம். வித்திரை மாத்திரம் ஒருத்தர் விரும்புறாங்கன்னா என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம், தடை எதுவும் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில நபி அவர்கள் இரவிலே தொழுவார்கள். இரவில் நபி அவங்க என்ன செய்வாங்க, இரவிலே தொழுவார்கள். நான் அப்படி குறுக்காக தூங்கிக் கொண்டிருப்பேன். நபி அவர்கள் வித்ருடைய தொழுகையை தொழுகின்ற பொழுது என்னையும் எழுப்பி விடுவார்கள் என்று ஹதீஸ்ல வருது. இப்படி ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. இந்த செய்தியின் அடிப்படையில் பார்த்தா கூட அவங்க என்ன செய்வாங்க, வித்ரு தொழுகை தொழுகை ஐகலஹா வாவுத்தர, நான் எழுந்து வித்திரை தொழுவேன்னு சொல்றாங்க. இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். நபி அவங்க வந்து இரவு தொழுகை தொழுகின்ற பொழுது நான் குறுக்காக படுத்திருப்பேன். அப்பொழுது நபி அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா வித்ருடைய வித்ர் மாத்திரம் எஞ்சி இருக்கின்ற பொழுது என்னை எழுப்பி விடுவார்கள், நானும் என்ன செய்வேன், எழுந்து வித்திரை தொழுவேன் என்று சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது கூட வித்திரை மாத்திரம் ஒருத்தருக்கு என்ன செய்யலாம், தொழலாம். வித்திர என்பது ஒரு சிறப்பான ஒன்றுதான். அடுத்து இன்னொன்று, வித்திர என்பது வாஜிப் என்று சொல்லுவாங்க சொல்றாங்க. வித்திர வாஜிப் கிடையாது. வித்திர என்பது என்னது, வாஜிப் கிடையாது. வித்திர என்பது சுன்னா. வித்தருடைய சட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வித்திர என்பது ஒரு ஒரு முக்கியமான சுன்னா தான் சொல்லலாம். ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு முக்கியமான சுன்னாவுடைய அந்தஸ்து தான் வித்திருக்கு இருக்கிறதே தவிர வித்திர் வந்து வாஜிப் என்ற அந்தஸ்து அடையாது. இல்லைங்களா? நம்ம மீது கடமையாக்கப்பட்ட தொழுகைகள் ஐந்து தான். உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க, ஒரு ஒரு செய்தி வருது. இந்த செய்தியில வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, அல் வித்ரு வாஜிபுன், வித்ர வாஜிப் என்று ஒருத்தர் சொல்றாரு. அப்ப இதை கேட்டவர் என்ன சொல்றாரு, முகதஜி என்பவர் அவர் சொல்றாரு, நான் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்றேன், அவர் ஒரு நபித்தோழர், அவரிடத்திலே சென்று நான் இந்த செய்தியை எத்தி வைத்தேன். இப்படி வந்து ஒருத்தர் சொல்கிறாரே, வித்ரு வாஜிப் என்று சொல்கிறாரே. அப்ப உபாதார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அவர் பொய் தான் சொன்னாரு, அவர் சொன்னது பொய் என்று சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அல்லாஹ் ஐந்து நேர தொழுகையை தான் அடியார்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னார்கள். இன்னொரு செய்தியில நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த செய்தியில வருகிறது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை தொற்றும் வருகிறது, அதாவது அல் வித்ரு லைஸ பிஹத்மின் கஸலாத்.
மக்தூபா, ஃபர்லான தொழுகையை போன்று வித்ர் ஒரு கடமையான தொழுகை கிடையாது. வலாக்கின் சன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் வித்ரை சுன்னத்தாக ஆக்கினார்கள். இன்னல்லாஹ வித்ருன், நிச்சயமாக அல்லாஹ் ஒற்றைப்படையாக இருக்கிறான், அவன் ஒற்றைப்படையை தான் விரும்புகிறான் என்ப ஹதீஸ் திர்மிதியில பதிவாக இருக்கிறது. அப்ப நீங்க எடுத்தீங்கன்னா வித்ர் வா வித்ர் வாஜிப் வித்ர் வாஜிப்னா வித்ர் வாஜிப் கிடையாது, வித்ர் ஒரு சுன்னா, சுன்னத்தான தொழுகை. ஆனா ஒரு முக்கியமான வலியுறுத்தப்பட்ட சுன்னா. நபி அவங்க பிரயாணத்துல கூட வித்ரை விட மாட்டாங்கன்னு ஹதீஸ் வருது. வித்ரை வந்து பிரயாணத்துல கூட நபி அவங்க விட மாட்டாங்க என்று ஹதீஸ் வருது. அந்த அளவு இந்த வித்ர் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே வித்ரை மாத்திரம் ஒருத்தர் தொழுவார் என்று சொன்னா என்ன கிடையாது, தப்பு கிடையாது, தவறு இல்லை. ஆனா அவர் இரவு தொழுகை தொழுதாருன்னா அவருக்கு என்ன வாக்களிக்கப்பட்ட அந்த பாக்கியம் எல்லாம் அவருக்கு சிறப்பெல்லாம் கிடைக்கும், அது அவருக்கு கிடைக்காம போகும். வித்திர தொழுவார்னா வித்திர தொழுவதற்குரிய அந்த சிறப்பு மட்டும் அவருக்கு என்ன செய்யும், அவருக்கு கிடைச்சு போகுது. அதே மாதிரி வித்திர வந்து ஒருவருக்கு ஒரு ரக்காத்தாக தொழுவதற்கும் ஹதீஸ்களில் ஆதாரம் இருக்கிறது. வித்தருடைய ஆக குறைந்தது எத்தனை, ஒரு ரக்காத் தான் என்பதற்கும் ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்கிறது. வித்திரை ஒருவருக்கு ஒரு ரக்காத்தாக மாத்திரம் தொழுது கொள்ள முடியும். அதான் அதற்குரிய பதில்.